ஏண்டா தண்ட முண்டங்களா, விடிஞ்சதும் விடியாதமா ஆண்டி மட மாதிரி இந்த மன்றமே கெதின்னு கிடக்குறீங்களே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சமாவது பொறுப்பு இருக்காடா? ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டரை கழுத வயசு இருக்கும், தடி மாடு மாதிரி வளர்ந்துருக்கீங்களே. டேய், உங்களை எல்லாம் வேப்பலைக்கு பதிலா விளக்க மாத்திலேயே மந்திரிக்கணும்டா, அப்பதான் சரிப்பட்டு வருவீங்க. ராவைக்கு சோத்துக்கு வா மகனே, அகப்பைய திருப்பி பிடிக்கிறேன். மந்திர மாடா இது, மட மாதிரி இருக்கு.
என்னங்கடா இது? காலையில எங்க வீட்டுல எங்க அப்பா என்ன கத்துனாரு, சொல்லி வச்ச மாதிரி உங்க ஆத்தா ஒண்ணு கத்திட்டு போதே.
நிஜமாவா? எங்க வீட்டுல இதை கூத்துதான்.
பின்ன என்ன, கஷ்டப்பட்டு எப்படி ஆளாக்குறாங்க. இப்படி வேலை வெட்டிக்கு போகாம ஊரை சுத்திக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு கோவம் வராதா என்ன?
ஏய், நாமள வேலை வெட்டி போக மாட்டோம்னு சொல்றோம், எவன்டா குடுக்கறாங்கறான்.
ஒழுங்கா படிக்கணும்னே, படிக்க வேண்டிய நேரத்துல பாவாடைங்க பின்னால சுத்திக்கிட்டு இருந்தோம்.
நான் தெரியாம தான் கேக்குறேன், நம்ம ஊர்ல படிச்சவன் தான் பணக்காரனா இருக்கானா?
ஆமாண்ணே, நம்ம ரைஸ் மில்காரர் கூட அந்த காலத்து பிஏ.
சினிமா டாக்ஸி வச்சிருக்காரு கவுண்டரு, அவர் எம்ஏ.
அட நிறுத்துங்கப்பா, நம்ம ஊர்ல படிக்காம ஒரு புள்ளி பணக்காரன் ஆயிருக்காரு.
நெசமாவா?
ஆமாப்பா, அவருக்கு கையெழுத்து போடவே வராது, கை நாட்டு தான்.
யாரா அது?
நம்ம ஊர் எம்எல்ஏ.
ஆமா, அவர் எப்படி நான் பணக்காரர் ஆனாரு?
கட்சியில சேர்ந்துட்டாரு. நம்மளும் சேர்ந்துருவோமா?
வேண்டாம்டா, நம்மளே ஆரம்பிச்சிருவோம். இன்னையில இருந்து ஒரு கட்சி ஆரம்பிக்க போறேன், அதுக்கு நான் தான் தலைவர். என்னங்கடா தலைவர்னோட வாயெல்லாம் பழக்கறீங்க?
உங்க கட்சி கொள்கை என்னன்னு?
கொள்கையாவது மண்ணாங்கட்டியாவது. இப்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதுதான் நமக்கு கொள்கை.
நாம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம்?
என்ன பண்ணிட்டு இருக்கோமா? கிளம்புறத என்னப்ப புரியாம பேசுறீங்க? அக்கா தான் நம்ம வீட்டு பொண்ணு, மாமா என்ன நினைப்பாரு? சம்பந்தக்காரங்க வீட்டுல கை நினைக்கிறது அது நம்ம குடும்ப கௌரவத்துக்கு குறைச்சல்.
எப்பா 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 உத்தமா, கௌரவத்தை பத்தி நீ பேசாத, அது ஏன் கௌரவத்துக்கு குறைச்சல்.
நான் என்ன சொல்றேன்னா,
நாங்கெல்லாம் சினிமாவுக்கு போறோம், எங்க சித்தப்பா வந்தது அந்த சாவியை கொடுத்துறீங்களா?
எந்த படத்துக்கு போறீங்க?
Darling darling darling.
அருமையான படம், நானே நாலு தடவை பார்த்தேன்.
Thank you very much.
பரவாயில்ல.
அது சப் இன்ஸ்பெக்டர் பொண்ணுடா.
அதுக்காக
அதுக்காக தான்டா சொல்றேன், பெத்தவங்க வயிற்றுச்சல கொட்டிக்க கூடாதுன்னு. ஏய் பாரா, தாய் வயிறு எரிஞ்சா நீ தானாவே எரிஞ்சிடு. சும்மா சொல்லி வச்சிருக்காங்க பெரியவங்க, தாய் சிறந்தது ஒரு கோயில் இல்லைன்னு. இங்க பாரா, உலகத்திலேயே விலை மதிக்க முடியாத செல்வம் தாய் தாண்டா. நீ எதை வேணாலும் விலை கொடுத்து வாங்கிடலாம்டா, ஆனா தாயை வாங்க முடியுமா சொல்லுடா.
தாயே ஒரு தாய் கொடு.
உங்களை திருத்தவே முடியாதுடா.
அண்ணே போயிட்டு வரேனே.
வாடா அண்ணா.
அண்ணே அண்ணே, நம்ம உன் கையில் கூட்ட சொன்னாங்க.
எதுக்குடா?
எங்க ஸ்ட்ரைக்கர் பையன் என்னாச்சு? எங்க போட தொட்டாலும் பந்தயம் இல்லாம ஆடி பழக்கமே இல்ல.
எவ்வளவு பந்தயம்?
காசுக்காடி ஜெயிக்கணுங்கிற அவசியம் இவருக்கு கிடையாது. ஏன்னா இவங்க அப்பா தான் பக்கத்து ஊர் எம்எல்ஏ.
அப்ப என்னதான் பந்தயம்?
நல்லா கேட்டுக்கங்க, ஆட்டத்துல நீங்க தோத்துட்டா உங்க உடம்புல இருக்கிற அத்தனை துணியை அவுத்து வச்சுட்டு அம்மனம்மா இந்த ஊரையே ரெண்டு சுத்து சுத்தணும்.
நாங்க ஜெயிச்சா
உங்களுக்கு போட்ட கண்டிஷன் தான் எங்களுக்கும்.
பந்தயம் ரொம்ப ஆபாசமா இருக்கும்ல?
பயங்கரமாவே இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆட்டத்தை ஆரம்பிப்போமா?
அண்ணே, இத்தனை நாளும் சட்டி போட்டு வந்தேன், இன்னைக்குன்னு பார்த்து கோமணம் கட்டிட்டு வந்திருக்கேன். உசார்.
நீ தேவல.
அண்ணே, எங்க எல்லாருடைய கற்பும் உங்க கையில தான், பார்த்து.
நீங்க சைட் அடிச்ச பொண்ணுங்கள்லாம் நம்மள அந்த குளத்துல பாக்கணுமா? கொஞ்சம் யோசனை பாருங்க.
ஹலோ பிரதர், என்ன பிரதர், நீங்க போட்ட கண்டிஷனை நீங்களே மீறிட்டீங்களே. ட்ரெஸ் கழட்டி கொடுத்துட்டு போங்க.
எனக்கு பதில் எங்க ஆளுங்கெல்லாம் கழட்டுவாங்க.
ஆளுங்க இருக்கட்டும் பிரதர், முதல்ல நீங்க கழட்டி கொடுத்துட்டு போங்க.
தம்பிக்கு உடம்பு எப்படி இருக்கு?
இந்த கிளைமேட்டுக்கு நல்லாவே இருக்கே.
நான் யார் தெரியுமில்ல? எம்எல்ஏ மகன்.
இருக்கட்டும், இப்ப முடிவா கழட்ட போறியா இல்லையா?
டேய், உன்னால கழட்ட முடிஞ்சா கழட்டிக்கடா.
வெற்றி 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 நமக்கே, வெற்றி நமக்கே. இதுக்கு மேல எங்களால தாங்க முடியாதப்பா. ஊர் பஞ்சாயத்தெல்லாம் வீதியில கூட்டுவாங்க. ஓம் பஞ்சாயத்தை இன்னைக்கு நம்ம வீட்லயே கூட்டி இருக்கிறாங்க. உங்க அக்காவுக்கு மெட்ராஸுக்கு தந்தி கொடுத்திருக்கிறேன், ஒழுங்கா போயிச்சு.
அப்பா, உங்களை பிரிச்சு நான் எப்படிப்பா இருப்பேன்? ஏன் இதயமே படபடபடன்னு துடிக்குதுப்பா.
சுத்ரா சுத்ரா ரீல் சுத்ரா. யோ சிங்காரம், அவனை நீயா அனுப்புறியா இல்ல நாங்களா அனுப்பட்டுமா?
யோ, எங்க அப்பா கிட்ட பேச உனக்கு என்னையா? நீ என்னையா குறுக்கால?
குறுக்க பேசுறக்கே குதிக்கிறே தம்பி. என் மகன் குறுக்குடைஞ்ச ஹாஸ்பிட்டல் படுத்திருக்கானே, அதுக்கு யார் பதில் சொல்றது?
ஏன் சார், எம்எல்ஏ மகன் தெரிஞ்சுமா அடிச்சிருக்கான்?
முதல்ல என்னமோ சாதாரணமா தான் அடிச்சிருக்கான். எம்எல்ஏ மகன் தெரிஞ்ச பிறகுதான் அவன் குறுக்கையே உடைச்சிருக்கான்.
அவன் செய்வான் செய்வான்.
அப்பா, எனக்காக எல்லாருக்கிட்டையும் சொல்லி ஒரு மாசம் அவகாசம் கொடுங்க. அப்படியும் நான் திருந்தலன்னா என்ன திருப்பி ஊருக்கு அனுப்பிச்சிருங்க.
இப்ப வாங்கின டிக்கெட் வீணா போயிருமேடா.
அப்பா,
ஒரு மாசமா? இன்னும் ஒரே வாரம் ஊர்ல இருந்தான்னா ஊரவே கெடுத்துருவாயா?
யோ பெண்ணங்கரைய, உன் தங்கச்சியை வீட்டோட வைக்க முடியல, நீ என்ன நியாயம் பேசுற?
பாரியா, சப் இன்ஸ்பெக்டர் எம்எல்ஏ இருக்கும்போது என்ன திமிரா பேசுறான் பாத்தியா? என்ன திமிரு உனக்கு?
யோ பட்டாளா, நீ ரொம்ப பேசுற.